தலைவர் ராகுல் காந்தி அன்னை சோனியா காந்தி அன்னை சோனியா காந்தி பிரியங்கா காந்தி மல்லிகார்ஜுனன் கார்கே தலைவர் ராகுல் காந்தி.
வாழ்க! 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 வாழ்க!
எந்த நாட்டில் பார்த்தாலும் நிலைமை எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருப்பதை எண்ணி பார்க்க வேண்டும். முதலிலே இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் எண்ணி பார்க்க வேண்டும், இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்காக மணிப்பூரை நினைத்து பார்க்க வேண்டும். இன்று வரையில் மோடி அந்த மாநிலத்திற்கு சென்றிருப்பானா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உலக நாடு பூரா பூரா ஒரு நாடில ரெண்டு நாடில 11 ஆண்டு காலமாக இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணத்தில், இந்த நாட்டினுடைய மக்களுடைய பணத்தை எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து கொடுக்கின்ற வரியாக கொடுக்கப்படுகின்ற பணத்தை உலகம் பூரா சுற்றுகிறான். ஒரு நாடில்லை, ஈராடு இல்லை, உலக நாடு பூரா சுற்றி வருகிறான். அவனுடைய ஆடு எவ்வளவு?
சொல்லு, நீதான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஒரு விவசாயி கோமண கட்டி நிலத்திலே விவசாயம் செய்கிறான், அண்டை கழிக்கிறான். இவனுடைய ஆடையினுடைய விலை எவ்வளவு எண்ணி பாருங்கள். வாக்காளர் பெருமக்களே, இந்த தேசத்திற்கு உண்மையாகவே காங்கிரஸ் பாரம்பரியம் 60 ஆண்டுகள் இந்த நாட்டாண்டது. விவசாயிகளுக்கு 70,000 கோடி, 1 கோடி இல்லை, 2 கோடி இல்லை, 70,000 கோடியை மன்மோகன் சிங் பிரதமராக தள்ளுபடி பண்ணார். ஆனா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உலகம் பூரா சுத்தி கொண்டு வருகிறேன், ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏதாவது பிரஸ் மீட்டிங் போட்டு நிருபர்களை பார்த்து இந்த தேசத்துக்கு என்னென்ன குறைபாடு இருக்கிறது, என்னுடைய ஆட்சியிலே இப்படிப்பட்ட திட்டங்களை நான் வகுத்து அடித்தள மக்களில் இருந்து உயர்ந்த நடுத்தர மக்கள் வரைக்கும் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய காலத்தில், என்னுடைய ஆட்சியில் 11 ஆண்டு கால ஆட்சியிலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எத்தனையோ கோடி இளைஞர்களை, படித்த பட்டதாரிகளை வேலைக்கு அமைத்திருக்கிறேன், வேலைக்கு சேர்த்திருக்கிறோம். எத்தனை குடும்பங்கள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஏதாவது சொல்லுகிறாயா? எதுவுமே கிடையாது. எப்படி கொள்ளாடிக்கணும்? சிபிஐ பிடிச்சிக்க வேண்டியது, அந்த மாநிலத்தில் இருக்கிற எம்பி எம்எல்ஏ மிரட்ட வேண்டியது, அவங்க கட்சியில் சேர்த்துக்க வேண்டியது. இப்படி கொள்ள கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற மோடி அவருடைய அமித்ஷாவுடைய ஆட்சிக்கு சாவுமணி அடிக்க வருகின்ற பாராளுமன்றம் சட்டமன்ற தேர்தலிலே அவர்கள் முகத்திரையை கிழித்து வாழ்க ராஜீவ்காந்தியுடைய கருத்தை உயர்த்த வேண்டும், ராகுல் காந்தி கருத்தை உயர்த்த வேண்டும், ராகுல் காந்தி கருத்தை வேண்டும். வாழ்கை ராஜீவ் காந்தி, அன்னை சோனியா காந்தி, நேருஜி, அனைத்து தேச தலைவர்களை எண்ணி வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். இனி இந்திய நாட்டை ஆளுகின்ற எதிர்கால பாரத பிரதமராக ராகுல் காந்தியை கொண்டு வர நீங்கள் பட்டு தொட்டியெல்லாம் பிரச்சாரம் செய்து சூடுரைத்து அவர் கையை வலுவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அவரை தேர்தல் அதிகாரிகளிடம் முறையிடுகின்ற போது பேரணியாக சென்று அவருடைய இந்த மோடியினுடைய அரசாங்கத்தினுடைய கொள்ளை கூட்டத்தினுடைய திருட்டு கும்பலை என்ன எப்படி வாக்கெடுக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக பேரணியாக சென்று கொண்டிருந்த ராகுல் காந்தி அவர்களை கைது செய்து இன்று அன்னை பிரியங்கா காந்தியும் அருமை தலைவர் காங்கிரஸ் முக்கிய தலைவர்கள் எல்லாம் கைது செய்து என்று கூடு கைது செய்து சிறைக்கு அனுப்புகிறார். இந்த நிலைமை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுடைய ஓட்டுகளையே திருடுகின்ற ஒரு பிரதமர் நாளைக்கு நீ போடுகின்ற ஓட்டு நீ போடுகின்ற போது அவன் கட்சிக்காரனே போட்டுருவான். பூத்துல போய் நீ ஓட்டு போட ஸ்லிப் வாங்கிட்டு போய் ஓட்டு போட போனா பிஜேபி காரன் போட்டாட போடான்னு போறான். இப்படி பிஜேபி ஒரு கும்பலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது இவருடைய ஆட்சியிலே?
எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா.